பாடல் 1639. ஒத்து மிகவும் நின்றானை உரைப்பது அப்படிங்கிற ஒத்து அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றார். ஒத்துன்னா என்ன? நாம் எந்த சிந்தனையில் இருக்கின்றோமோ அதற்கேற்றார் போல இருக்கக்கூடிய மனநிலையில் இருப்பது இந்த இடத்துல. இதுதான் ஒத்து. நம்ம பேச்சு வழக்காக சொல்லுவோம்ல, எனக்கு இவன் ஒத்து போக மாட்டேங்கிறான் அப்படின்னு பேச்சு வழக்காக நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ என்ன, என்னுடைய மனநிலைக்கு அவன் ஈக்குவலாக வரமாட்டான், ஒன்று அவன் விருப்பத்துக்கு போகிறான் அப்படின்னு பொருள். ஸோ ஒத்து என்று சொல்லப்படுவது என்ன? சரிசமமான நிலை அப்படின்னு வச்சுப்பான். ஸோ மிகவும் நின்றானை அப்படிங்கிறார், உரைப்பது அப்படிங்கிறார். இப்போ யார் நம்ம கூட ஒத்து நிற்கிறா இந்த இடத்துல? நம்ம கூட இறைவன் இருக்கார். இப்போ தான் பார்த்தோம், நமக்குள்ளே இருந்த இறைவன் சொல்லி கொடுத்துட்டே இருக்கார். அவர் என்ன பண்ணுறாராம்? ஒத்து இருக்காராம் நமக்கு. எப்படி ஒத்து இருக்கார் இந்த இடத்துல அப்படின்னா, அவருடைய நிலை என்பது உச்சபட்ச நிலை. இறைவனுடைய தன்மை ஆற்றல் என்பது உச்சபட்ச நிலை. அவர் மனிதனுடைய நிலைக்கு இறங்கி வந்து ஒத்து இருக்கின்றார் இந்த இடத்துல. கரெக்டு தானே? இப்போ நமக்குள்ள இறைவன் இருக்காருன்னா, இப்போ ஒரு ஒரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விதமான மனநிலை இருக்கும் இல்லைங்களா? ஒருத்தருக்கு அறிவு ஜாஸ்தியாக இருக்கும், ஒருத்தர் ஞானத்தில் இருப்பார், ஒருத்தர் கர்ம யோகத்தில் இருப்பார், ஒரு பக்தி யோகத்தில் இருப்பார், ஒருத்தர் யோக மார்க்கத்தில் இருப்பார். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான மனநிலையில் இருக்கின்றார்கள். இந்த வகையில் போனால் தான் இறைவன் அடைய முடியும் அப்படின்னு. ஒருத்தர் பக்தி மார்க்கத்தில் இருக்கவர் இதுதான் கரெக்டுன்னு, யோக மார்க்கத்தில் இருக்கவர் இதுதான் கரெக்டுன்னு. ரெண்டுமே கரெக்டு தான், ஆனால் ரெண்டு பேரும் உட்காந்து ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க, அது வேற. அப்போ ரெண்டு பேரும் ரெண்டு வகையில் போகும்போது அவர்கள் மனதிற்கு ஏற்றார் போலவே ஒத்து இறைவன் இங்கு நிற்கின்றான். அவர் இந்த மனித நிலைக்கு ஏற்ப ஒத்து நிற்கிறாருன்றதுக்காக இறைவனுடைய ஆற்றல் இவ்வளவுதான் நம்ம கற்பனை செய்ய முடியுமா? அது கற்பனை இல்லாத ஒரு கற்பனைக்கு அப்பாற்பட்டவர் இறைவன். அப்படிப்பட்ட அந்த இறைவனை உரைப்பது அப்படிங்கிறாரு. ஏன்னா நின்றானேங்கிறாரு. நின்றார்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சும்மா நிற்கிறது இல்லை, உள்ள இருந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காரு. என்ன, நமக்கு உள்ள இருந்து நம்ம பக்குவத்திற்கு ஏற்றார் போல என்ன பண்றாரு, நம்மளை வேலை செய்ய வச்சுக்கிட்டே இருக்காரு. நம்ம எங்கெங்கெல்லாம் கர்மாவை தீக்கணும், எங்கெங்கெல்லாம் வேலை செய்யணும், எங்கெங்க கடனை தீக்கணும், இதெல்லாம் தீக்க வச்சுக்கிட்டே இருக்கார் உள்ள, நம்ம மனநிலைக்கு ஏற்ப சரியா நின்று. ஆனால் நம்ம என்ன செய்யணும், அவர் உள்ள இருந்து எவ்வளோ பெரிய ஆற்றல் கொண்ட அவர் நம்ம கூட வந்து சரிசமமாக நமக்கு இல்லைன்னா நமக்கு இவ்வளோ விஷயத்த சொல்லி கொடுத்து இதெல்லாம் செய்ய வைக்கிறாரேன்னு நம்ம சிந்திக்கிறது தான் இந்த இடத்துல உரைப்பது. சொல்றது மட்டும் இல்லை, உரைப்பது. இப்போ இதை உதாரணத்துக்கு தெரிஞ்சுக்கணும்னா, இப்போது ஒரு நாட்டுடைய பெருந்தலைவர்னு வச்சுக்கலாம். இப்போ இந்தியா இருக்கார், இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய பிரதமர்னு வச்சுக்கலாம், இல்லை ஜனாதிபதினு வச்சுக்கலாம் இல்லையா? எல்லா நாட்டுக்கும் பிரதமர் ஜனாதிபதி இருக்காங்க. அவங்க நம்மளாம் பக்கத்துலேயே போக முடியாது இந்த இடத்துல. ஆனால் அவர்கள் நம்ம வீட்டுக்கு வந்து நமக்கு ஒரு சமையல் அறைக்கு போய் நமக்கு டீ காஃபி போட்டு கொடுத்தா எப்படி இருக்கும்?
வீட்டில் ஒரு வேலையாலும் வச்சிருப்போம். வேலையாலும் வந்து டீ காபி போட்டு கொடுக்குறாங்க, எனக்கு டீ போட்டு கொடுமா, காய் போட்டு கொடுமான்னு உரிமை கேட்போம், அது அதிகாரம் பண்ணி கேட்போம். அதே டீ காபி தான் அவரும் போட்டு கொடுக்குறாரு. ஆனால் அவர் நாட்டினுடைய பிரதமர், ஜனாதிபதி. அப்போ எப்படி இருக்கும் நமக்கு? அவரே வந்து எனக்கு செஞ்சு கொடுத்தாருப்பா அப்படின்னு ஒரு பேச்சு வழக்கா சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி அப்போ பிரதமர் ஜனாதிபதிலாம் சாதாரண மனிதர்கள் தான் இந்த இடத்துல, மும்மலங்களுக்கு உட்பட்டவர்கள் தான். ஆனால் மும்மலம் இல்லாத மிகவும் தூய்மையான ஆற்றலின் உச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைவனே நமக்கு சரிசமமாக ஒத்து நிற்கிறாருன்னா நம்ம எப்படி சிந்திக்கணும் இந்த இடத்துல? ஆஹா, இவ்வளோ பெரிய இறைவன் எனக்காக இதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாருன்னு சொல்லி நினைக்கிறது இந்த இடத்துல, இல்லை அடுத்தவங்க கிட்ட சொல்றது, இதான் உரைத்தல். உரைத்தல்னா நேரடியாக பேசுறது மட்டும் இல்லை, சிந்தித்தல் தான் இந்த இடத்துல முக்கியம். சொல்றது கூட ரெண்டாவது. அப்போ ஒத்து மிகவும் நின்றானை உரைப்பது அப்படின்னா நம்மளுடைய பக்குவத்திற்கு ஏற்ற மாதிரி நமக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனுடைய ஆற்றலை நாம் சிந்திப்பது, சொல்வது, இதுதான் முதலடிக்கு பொருள். அப்படி உரைச்சி ரெண்டாவது என்ன சொல்றாரு? பக்தி கொடுக்கும் பணிந்து அடியார் தொலை அப்படிங்கிறார். அப்ப யார் ஒருத்தர் இந்த போல சிந்திக்கிறாங்களோ இல்லையா, இந்த சிந்தனை வந்துடுச்சு, ஆஹா இறைவன் எனக்குள்ள இருந்து இவ்வளோ பெரிய காரியத்தை செஞ்சு கொடுக்குறாரேடா அப்படின்ற ஒரு சிந்தனை யார் ஒரு வந்துருச்சோ அவங்களுக்கு பக்தி கொடுக்கும் அப்படிங்கிறார். இப்போ நமக்கெல்லாம் பக்தி வரல வரல, நம்ம ஒரு பேருக்கு பக்தின்னு ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்கோம் இந்த இடத்துல. சும்மா கோயிலுக்கு போயிட்டு ஊதத்தியை காமிச்சு கற்பூரத்தை காமிச்சிட்டு இதுதான் பக்தி அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதெல்லாம் பக்தி கிடையாது இந்த இடத்துல. இறைவனை அன்போடு உணர்தல் தான் இந்த இடத்துல பக்தி. எல்லா ஜீவராசிகளிடத்திலும் இறைவனை பார்ப்பது தான் பக்தி இந்த இடத்துல. பசித்து யார் ஒருத்தர் பசியோடு இருக்காரோ, யாருக்கு எது தேவைப்படுகிறதோ அதற்கு நாம் தர்மம் செய்வது தான் இந்த இடத்துல பக்தி. இந்த இடத்துல ஊதத்தி காமி கற்பூரம் காமிக்கிறதெல்லாம் பக்தி இல்லை. அப்போ அந்த பக்தியை வந்து உள்ளே இருந்து கொடுக்குதான். அப்போ என்ன செய்யும் இந்த இடத்துல? நம்ம அந்த சிந்தனை வந்துருச்சுன்னா நாம் தானாகவே யாருக்கு எது தேவையோ அது தர்மமாக கொடுக்க ஆரம்பித்து விடுவோம். அன்பு என்பது உள்ளிருந்து வர ஆரம்பிச்சிருவோம். பார்க்குற உயிர்கள் எல்லாத்தையும் இறைவனாக பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இது பக்தி கொடுக்கும். அடுத்து பணிந்து அடியார் தொலை அப்படிங்கிற இந்த இடத்துல. அப்போ என்ன அப்போ அந்த பக்தி ஒன்று உள்ளே வருது இல்லையா, அந்த பக்தியோடு இதை செய்யும் போது என்ன வரும்? கூடவே சேர்த்து அகங்காரம் வர ஆரம்பிச்சிடும் இந்த இடத்துல. நான் தர்மம் பண்ணிட்டேன், நான் அன்போடு இருக்கேன், நான் இதோடு இருக்கேன் அப்படின்னு இருக்கு இல்லையா? அது போல இல்லாமல் என்ன பண்ணணும்? அதுவும் இறை செய்தா செயல்தான் என்று பணிந்து அடியார் தொலை. அப்படின்னா என்ன? பார்க்குற எல்லாரையும் அடியாராக பார்க்கணும், இறைவனுடைய அடியார்களாக பார்த்து தொழுதல். அப்போ எல்லாரையும் வணங்குதல், நம்மை சூழ்ந்து சுற்றி இருக்கக்கூடியவர்கள் எல்லா ஜீவராசிகளையும் வணங்குதல். பக்தி வந்துருச்சு, அன்பு வந்துருச்சு. அன்பு பக்தி வந்ததுக்கப்புறம் எல்லாரையுமே இந்த இடத்துல அடியவர், இறைவனுடைய அடியார்களாக பார்த்து இந்த இடத்துல நாம் வணங்க ஆரம்பித்து விட்டால் தொலை அப்படிங்கிற. அடுத்து என்ன சொல்றாரு? முக்தி கொடுக்கும் அப்படிங்கிறார். அதுவே முக்தியை கொடுக்குதான் நமக்கு. அப்போ என்ன பொருள்? நம்முடைய கர்ம ஆணவம் கண்மமாய் எல்லாம் விலகி போகும் இந்த இடத்துல இல்லையா? தொலை ஆரம்பிச்சிட்டோன்னே அந்த இடத்துல முக்தி கொடுக்க ஆரம்பிச்சு முக்தி வர ஆரம்பிச்சிடுது. அடுத்து என்ன சொல்றாரு? முனிவன் என்னும் பதம் அப்படிங்கிறாரு. முனிவன் என்னும் பதம்னா என்ன இந்த இடத்துல?
முனிவன்னா யார் இந்த இடத்துல? முற்றும் துறந்தவன் தான் முனிவன் இந்த இடத்துல. அவருக்கு எந்த விதமான பற்றுக்களுமே இருக்காது இந்த இடத்துல, இல்லையா? முனிவர்களுக்கு என்று சில வழிமுறைகள்லாம் கூட இருக்குது. அவங்க வந்து ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க இந்த இடத்துல. ஏன் ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்க அப்படின்னா, ஒரே இடத்துல இருந்தாங்கன்னா உடம்பு வந்து அந்த மசில் மெமரிக்கு பழகிடும். டெய்லி ஒரு இடத்துல போய் தூங்குறாங்கன்னு வச்சுக்கோ, அடுத்த நாள் வேறு யாராவது ஒரு மாதம் 2 மாதம் தூங்குறாங்கன்னு வச்சுக்கோ, திடீர்னு அந்த இடத்துல வேறு யாரோ படுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோ, மனசில் என்ன தோணும்? நம்ம படுக்கிற இடத்துல யாரோ படுத்துருக்காங்களேன்னு தோணும். இது இயல்பு தானே இந்த இடத்துல. அப்போ என்ன ஆயிடுது, அவர் முற்றும் துறந்தவர். ஆனால் சும்மா ஒரு இடத்து பக்கத்தில் இருக்கிற இடத்துல படுத்தா என்ன தூக்கம் வர மாட்டேன்னுதா, ஆனால் அந்த எண்ணம் தோண ஆரம்பிச்சிடும், நம்ம படுக்கிற இடமாச்சேன்னு சொல்லி. அதனால் என்ன பண்ணுவாங்க முனிவர்கள், இந்த காரணத்துக்காகத்தான் ஒரே இடத்துல அவர்கள் தங்க மாட்டார்கள். ஸோ முற்றும் துறந்தவர்கள் முனிவர்கள் அப்படின்னு சொல்றது. அப்போ இந்த இடத்துல முனிவன் எனும் பதம் அப்படிங்கிறாரு. அப்போ எல்லாருக்குமே என்ன ஆயிடுதா இந்த இடத்துல, முற்றும் துறக்கக்கூடிய அந்த எண்ணமானது உள்ளே வர ஆரம்பித்து விடும். முனிவர்களுடைய பதம் என்று சொல்லப்படுவது அவருடைய மனநிலை. இந்த இடத்துல ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான மனநிலை இருக்கு இல்லையா? ஸோ முனிவர்களுடைய மனநிலை இந்த இடத்துல வர ஆரம்பிச்சிடும். அதான் முக்தி கொடுக்கும், முக்தியை கொடுக்குது. எப்போ கொடுக்குது? முனிவன் என்னும் பதநிலைக்கு வரும்போது இதை கொடுக்குது. ஸோ முனிவனுடைய பதநிலைனா எப்போ வரும்? முற்றும் துறந்த நிலையில தான் வரும். அந்த எண்ணம் நமக்கு வர ஆரம்பிச்சிடும் அந்த இடத்துல. ஸோ அதை தான் சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாரு? சத்து ஆன செய்வதுதான் தவமாமே அப்படிங்கிறார். சத்து ஆன செய்வதுங்கிறாரு. சத்துன்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம சாப்பிட்ற பொருளில் இருக்கக்கூடிய ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ள சேருது, இதைத்தான் சத்து அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ சத்துன்னா என்ன? ஒரு செயலினால் செய்யக்கூடிய பலன் தான் கிடைக்கக்கூடிய ஆற்றல் தான் சத்து. அப்போ இந்த இடத்துல சத்து ஆன செய்வது அப்படின்னா, சத்துன்றது அந்த ஆற்றல் அது கிடைக்கிறதுக்கு, ஆன அப்படின்னா அது கிடைக்கிறதுக்கு, செய்வது செய்யறது இந்த இடத்துல தான் தவம் தானே அப்படிங்கிறார். அப்போ இங்கே தவம் என்பது என்ன? நான் தவம் செய்கிறேன், தியானம் செய்கிறேன்னு பலர் சொல்லலாம். அப்போ தவம் செய்வதனால் ஆனக்கூடிய பலன் என்ன? அதனுடைய ஆற்றல் நமக்கு கிடைக்க வேண்டும். அதான் சத்து ஆன செய்வது தான் தவம். இதுதான் தவம் அப்படிங்கிறார் இல்லையா? அப்போ எது தவம்? தவத்தினால் செய்யக்கூடிய அந்த ஆற்றல் நமக்கு கிடைக்கணும். அந்த ஆற்றல் கிடைச்சிது அப்படின்னா என்ன ஆகிடும் இந்த இடத்துல? நம்ம எது தவம்னு சொல்லியாச்சு, இரண்டை இறைவனோடு இரண்டரை கலந்துடலாம் இந்த இடத்துல இல்லைங்களா? அதுதான் தவம் இந்த இடத்துல. அப்போ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, உண்மையான அந்த தவ நிலைக்கு நம்ம போகணும்னா காட்டுக்குள்ளே போய் தவம் இருக்கணும்னு அவசியம் இல்லை இல்லைங்களா? முற்றும் திறந்து குடும்ப பந்த பாசத்தெல்லாம் விட்டுட்டு வெளியில் போகணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டார் இந்த இடத்துல. நமக்குள்ளே இறைவன் இருக்கார். இந்த இறைவனை நாம் என்ன நினைக்கணும்? மிகப்பெரிய ஆற்றல் கொண்ட இறைவன் என்னுடைய நிலைக்கு, ஏன்னா நம்ம எல்லாம் மும்மலங்கள் ஆட்பட்டிருக்கோம் பந்த பாசத்தில், என்னுடைய நிலைக்கு இறங்கி எனக்குள்ளே இருந்து என்னை வழிநடத்தி செல்கின்றாரே என்று நாம் சிந்தித்தோமே ஆனால் அதுவே நமக்கு பக்தி கொடுக்கும். அந்த பக்தி என்ன செய்யும்? அன்பை வெளிப்படுத்தும் இந்த இடத்துல.
இல்லையா? அருளை வெளிப்படுத்தும், தான தர்மம் செய்ய வைக்கும் இந்த இடத்துல. இதெல்லாம் செய்யலைனா தான் தவநிந்தை. தலைப்பு தவநிந்தையில் இருக்குது இல்லையா? இப்போ முதல் அடியில் இருக்க வரைக்கும் வந்துருச்சுன்னு வச்சுக்குவோம். இதெல்லாம் வெளியில் வரலைன்னா தான் தவநிந்தை இந்த இடத்துல. ஸோ நம்ம என்ன பண்ணணும் இந்த இடத்துல? எல்லாரையும் இறைவனுடைய அடியார்களாக பார்த்து, இறைவனுடைய துகள்களாக இந்த இடத்துல பார்த்து கொண்டே இருந்தோமே ஆனால் அதுவே நம்மை முக்தியை நோக்கி அழைத்து செல்லும். எப்படி முக்தியை நோக்கி அழைத்து செல்லுதுன்னா, நம்ம மனசில் இருக்கக்கூடிய பற்றுக்கள் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பித்து விடும். அந்த முனிவன் என்கின்ற அந்த பக்குவத்திற்கு நம்மை அழைத்து செல்லும். அப்போ அழைச்சிட்டு போச்சு, எதன் மேலேயும் பற்று இல்லாத பட்சத்தில் முனிவர் என்ன செய்வார்? எந்த இடத்துல மேலேயும் பற்று இல்லை, பொருள் மேலே பற்று இல்லை, இடத்தின் மேலே பற்று இல்லை, பந்த பாசத்து மேலே பற்று இல்லை, எதுவுமே இல்லை. அப்போ அவர் என்ன பண்ணுவார்? சதா அமர்ந்து கொண்டு அமைதியான நிலையில் இறைவனை மட்டுமே சிந்தித்து கொண்டிருப்பார் இந்த இடத்துல இல்லையா? இப்போ இறைவனை மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கும்போது அதனுடைய ஆற்றல் அவருக்கு முழுமையாக கிடைச்சிக்கிட்டே இருக்கு இல்லையா? இதுதான் இங்கே தவம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இதான் இந்த பாடலுக்கு உண்டான கருத்து. இதில் ஏதாவது கேள்விகள் இருக்கிறதா? ஏன்னா இதுவும் நம்மளுடைய கர்ம யோகத்தை சார்ந்து தான், பக்தி யோகம் கர்ம யோகத்தை சார்ந்து தான் இது இருக்குது. தவம்னா என்னன்னு சொல்லிட்டாரு. நம்ம கடைபிடிக்கிறதன் வழியாக இறைவனை சென்று அடைதல் தான்.